வணக்கம் உறவுகளே, கருத்தேற்றம் என்கின்ற விடயம் ஊடகங்களினால் இன்றைய காலகட்டத்தில் எந்த அளவிற்கு சரியாக பயன்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பாராளுமன்ற தேர்தலுடன் தொடர்புபட்டதாக சில விடயங்களை இக்காணொலியின் வாயிலாக பகிர்ந்து கொள்கின்றேன்.
வாழ்க்கையில் நாங்கள் பல்வேறு நபர்களை சந்திக்கின்றோம், பழகுகின்றோம். நாங்கள் சந்திக்கின்ற பழகுகின்ற நபர்கள் ஒரு கருத்தியலை திணிக்கின்ற போது முற்றுமுழுதாகவே சுய பரிசீலனையின்றி ஏற்றுக்கொள்கின்றோம். அதனையே சரியெனவும் நம்ப செய்திருப்போம். ஆனால் உண்மையில் ஒரு கருத்தேற்றத்தை நபரொருவர் முன்வைக்கும் போது சுய பரிசீலனை இல்லாமல் ஏற்றுக்கொள்ளுதல் தவறு. எப்போதும் சுய பரிசீலனையுள்ள மனிதனாக விளங்குதல் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுடையதாக அமையும்.
பொதுவாக கருத்தேற்றம் என்கின்ற விடயம் பல கோணங்களில் உருவாக்கம் பெறுகின்றது. இவை தனிநபர்கள், குடும்பத்தினர், சமூகம், தொழிற்ஸ்தாபனம், ஊடகங்கள் என விரிவடைந்து செல்கின்றது. இவ்வாறு தோற்றம் பெறுகின்ற கருத்தேற்றம் நேர்மறையானதாகவோ அல்லது எதிர்மறையானதாகவோ இருக்கலாம். நேர்மறையான கருத்தேற்றம் ஆக்கப்பூர்வமானதாகவும் அதேவேளை எதிர்மறையான கருத்தேற்றம் பாதகமான விளைவுகளை தூண்டக்கூடியதாகவும் அமையலாம். இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்கள் ஊடக செயற்பாட்டில் காத்திரமான பகிபங்கினை கொண்டிருப்பதுடன் அவற்றினால் பகிரப்படுகின்ற விடயங்கள் அனைத்தும் உண்மையென நம்புகின்ற மக்களே அதிகம். யதார்த்தபூர்வமாக ஒரு விடயத்தினை அணுகுகின்ற தன்மையினை ஊடகங்கள் இன்று இழந்துவிட்டது. தங்களினுடைய தளங்களினுடைய பார்வையாளர் செல்வாக்கினை அதிகரிப்பதற்காக மட்டுமே செய்திகள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. அதற்காக உண்மைக்கு புறம்பான தலையங்கங்களையும் பதிவேற்றம் செய்கின்றார்கள். கருத்தேற்றம் என்ற விடயம் மூலம் தவறான ஒரு நபரை சமூகத்திற்கு நல்லவராகவும் காட்ட முடியும். அதேவேளை ஒரு நல்லவரை சமூக விரோதியாகவும் காட்ட முடியும். இலங்கையில் இடம்பெற்ற ஆட்சி மாற்றம் கூட ஆரோக்கியமான கருத்தேற்றத்தின் விளைவாக தேசிய ரீதியாக லஞ்ச ஊழலற்ற நாட்டினை கட்டியெழுப்புவதற்காக மக்களை ஒன்று திரட்டியது. இத்தகைய விடயமும் ஊடகங்களாலே சாத்தியமானது. அதேவேளை ஊடகங்கள் நினைத்தால் ஒரு நபரினுடைய செல்வாக்கினை அடியோடு சரிக்க முடியும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தலின் போது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவாகவும் எதிராகவும் ஊடகங்கள் களமிறக்கப்பட்டது யாவரும் அறிந்தது. இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விடயம் யாதெனில், ஊடகங்கள் நினைத்தால் ஒரு நபருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துருவாக்கம் செய்யலாம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சியில் சமூக ஊடகங்களினுடைய பங்களிப்பு எந்தளவுக்கு இருந்தது என்பது அனைவரும் அறிந்ததே. சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சினையினை தேசியமயப்படுத்தியதில் ஊடகங்களினுடைய பங்களிப்பு அளப்பரியது. அதுவரை காலமும் வைத்தியருக்கு ஆதரவாக கருத்துருவாக்கம் செய்த ஊடகங்கள் வைத்தியரின் அரசியல் பிரவேசம் சார்ந்த அறிவிப்பின் பின்னர் அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் செயல்பட ஆரம்பிக்கின்றது.
சமூக ஊடகங்களில் ஆதரவாகவும் எதிராகவும் குரல் கொடுத்தவர்களில் யூடியூபர்ஸ் காத்திரமான பங்கினை வகித்தார்கள். இவர்களில் வளர்முக யூடியூபர்ஸ் தங்களுடைய மக்கள் செல்வாக்கினை அதிகரிக்க வைத்தியருக்கு ஆதரவாக செயல்பட்டதுடன் அவர்களுடைய பார்வையாளர் மட்டத்தையும் அதிகரித்ததுடன் வைத்தியரினால் தங்களை பிரபல்யப்படுத்தியதுடன் ஒரு கட்டத்தில் அவருக்கு எதிராகவும் செயல்பட ஆரம்பித்தார்கள். இவர்களின் பிரதான இலக்கு வைத்தியரை காட்டி பணம் சம்பாதிப்பது. இதில் ஒரு சிலர் ஆரம்பத்திலே வைத்தியரால் இனங்காட்டப்பட்ட போதும் பின்னர் அவர்கள் வைத்தியருக்கு விசுவாசியாக தன்னை காட்டிக்கொண்டதுடன் தற்போது வைத்தியர் சொன்னது போன்று செயல்படவும் ஆரம்பித்துவிட்டார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் பிரவேசம் பல்வேறு நபர்களின் தலையில் இடியினை விழவைத்தது போன்று இருந்தது. இதனை சற்றும் எதிர்பாராத அரசியல்வாதிகள், அவர்களுக்கு சார்பான ஊடகங்கள் வைத்தியருக்கு எதிராக செயல்படத் தொடங்கியதுடன் அவரினை ஊடகங்களுக்கு அழைத்து பேட்டி எடுத்ததுடன் குதர்க்கமான கேள்விகளையும் தொடுத்தனர். அவரின் உள்ளுணர்வினை தூண்டி எதிர்மறையான பதில்களினை வரவழைத்து வைத்தியர் தொடர்பான எதிர்மறையான எண்ணங்களை மக்களிடம் கொண்டு செல்லும் முயற்சியில் ஈடுபட்டு ஓரளவிற்கு அதிலும் வெற்றி கண்டார்கள். இதில் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம் என்னவெனில், வைத்தியரினுடைய சுயேட்சை குழுவினை சார்ந்த சிலர் வைத்தியருக்கு எதிராக தவறான கருத்துருவாக்கம் செய்ய தூண்டப்பட்டதுடன் அவர்களும் கச்சிதமாக அதனை செய்து முடித்ததுடன் அதில் வெற்றியும் கண்டார்கள். ஆரம்பத்தில் அதிகளவான பாராளுமன்ற ஆசனத்தினை யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் பெறுமென நினைத்த போதும் கட்சியின் உட்கட்சி முரண்பாடு, வைத்தியர் பற்றிய தவறான கருத்துருவாக்கம் என்பன சுயேட்சை குழு 17இன் வீழ்ச்சியில் பங்காற்றியது. இத்தகைய வீழ்ச்சியில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச புலம்பெயர்ந்த கட்டமைப்புகளினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக விளங்கியது. தேர்தல் முடிவின் பின்னரே மக்கள் இதன் தாற்பரியத்தினை விளங்கிக் கொண்டதனை அறிய முடிகின்றது. ஆகவே ஊடகங்களினால் கருத்துருவாக்கம் செய்யப்படுகின்ற எல்லா விடயங்களும் உண்மையானதாக இருக்கும் என்பதனை ஏற்றுக்கொள்வதனை விடுத்து தனி மனிதன் என்ற ரீதியில் எந்த ஒரு விடயத்தினையும் சுய பரிசீலனை செய்து எது சரி எது பிழை என்பதனை யதார்த்தபூர்வமாக அறிந்து செயற்படுதல் அனைவருக்கும் பயனுடையதாக விளங்கும். எப்பொழுதும் சுய பரிசீலனை உள்ள நபர்களாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம்.